ஹாய் வியூவர்ஸ், நம்மளோட இருவாச்சி மல்லி நம்ம ஏற்கனவே கட் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா? அதில் மொட்டு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மொட்டெல்லாம் கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்களேன், செடி ஃபுல்லாக அவ்வளோ மொட்டு இருக்குது. இந்த செடி கொஞ்சம் நல்லா பெரிய செடி, நல்லா படர்ந்துருக்கும். இது பூக்க ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முழம் அந்த மாதிரி பூக்கும். போன தடவை வந்து நமக்கு அவ்வளோதான் பூ பூத்துது. ஒரு ஒரே செடியிலேருந்து ஒரு முழம் இருவாச்சி மல்லி பூவே பூத்துருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு செடி நம்ம கட் பண்ணி மொட்டு காட்டியிருந்தோம் இல்லைங்களா போன வீடியோவில், அதுதான் இது. இது நைட் எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து ரொம்பலாம் பெருசு கிடையாது, மீடியமான சைஸ் தான் இருக்கும். அதனால் பூக்குது அப்படின்னா ஒரு அரை முழம் அந்த அளவுக்கு தான் பூக்கும் இது. இந்த வீடியோ பகலில் எடுத்தது. இந்த பூ பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா இது நாலாவது நாள். அதனால் வந்து நிறைய மொட்டு வந்து பூத்து முடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நம்ம இன்னொரு செடி வந்து அது நம்ம நல்ல பெரிய செடியாக ஒன்று வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அந்த செடி வந்து இனிமேல் தான் கட் பண்ணி விடணும். அது கட் பண்ணுறதுனா வந்து உங்களுக்கு வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இருவாச்சி மல்லியை நான் ஆப்போசிட் சைட்லேருந்து எடுத்து காமிக்கிறேன் வீடியோ. ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கும்போது அதிகமாக கவர் பண்ண முடியல. இந்த கொஞ்சம் செடி நல்லா பெருசு. ஸோ அத்தனை தளிர்லேயுமே பார்த்திங்கன்னா அதிகமாக மொட்டு எடுத்துருக்கு. இந்த செடியை வந்து ஃபஸ்ட்டில் பூத்தது, அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டது, என்ன உரம் கொடுத்தோன்றது எல்லாமே நம்ம கரெக்டாக அப் டு டேட் அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். அதை பார்க்காதவங்க இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இதுக்கு உரங்கள் பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. அரிசி கழுவுன தண்ணியும் அதில் வந்து பூண்டு தூள், வெங்காயத்தூள், வாழைப்பழத்தூள் இதை நல்லா அரைச்சி ஒரு மூணு நாள் புளிக்க வச்சுருந்து அதில் எந்த அளவுக்கு இந்த ஃபெர்டிலைசர் எடுத்துருக்கோமோ அதுக்கு கூட தண்ணி கலந்து அதே அளவுக்கு தண்ணி கலந்து செடிங்களுக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடணும், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முல்லைப்பூவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பூ. இது ரொம்ப சின்ன அரும்பாக தான் இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நாட்டு முல்லை. இங்கே சென்னையிலலாம் இது கிடைக்காது. அதனால் இந்த செடி நான் வளர்த்துட்ருக்கேன். நாங்கள் அன்றைக்கி பூ பறித்து அங்கேயே கட்டிட்டு கீழே இறங்கிட்டோம். ஏன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால டெரஸில் உட்காந்து நல்லா ஈவினிங் டைம் நல்லா காற்று, இந்த முல்லைப்பூ வாசனை ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you.